இங்க பாருங்க இந்த வாகனம்.
அரசு அதிகாரிகள் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் இல்லையோ?
அது எங்கள் வீட்டில் இப்போ வடிவாக படுத்துருக்கு. உண்மைக்காரெல்லாம் சொல்கிறேன்.
வீடெல்லாம் ஃபுல்லாக மூழ்கி பாருங்க தண்ணிக்கு.
இருக்கன்னு வெள்ளம் தான்.
இது வெட்டி அந்த விடலுக்கு இன்னும் விடலையோ கடலுக்கு? இதில் பார்த்தீங்கன்னா படிப்பதற்கு போய் சென்று விட்டு வர தங்கச்சியல் பார்த்தீங்கன்னா. தாய் தமிழருக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலே ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேற்று இரவுலேருந்து பெய்ய தொடங்கின மழை இன்றைக்கு மதியம் தான் நின்று இருக்குது. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராமமே வெள்ளத்துக்கு மூழ்கி என்று சொல்லலாம். அவ்வளவுக்கு வந்து இந்த வெள்ளத்தின பாதிப்பு இருக்குது. அது சம்பந்தமாக காணொலி அமையப்போது. அதோட பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள் இடம்பெயர்ந்து மண்டபங்கள் இருக்கிறதாக ஆக்கள் சொல்லினோம். அது உண்மையாக பொய்யோ தெரியல. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ள முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள் எல்லாம் அப்படியே நிற்கிது வேறு இடத்தை ஏற்றி. காணியை பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற காணொலிகள் அடுத்த அடுத்து உங்களுக்கு வரும். காணொலி திறந்து பார்ப்போம்.
இப்போ வெள்ளத்துக்கு அந்த முற்றம் எல்லாம் வெள்ளம், சீட்டு எல்லாம் ஓடு. இந்த ஈரத்துக்கு தான் கிடக்கு கொஞ்சம் கிடக்கு.
வேட வேடம் உங்களுக்கு இதே நிலைமை தான் இருக்குது இந்த இடத்துல.
எங்கள்கிட்ட வெள்ளம் வந்தால் தான், வெள்ளம் வந்தால் தான்.
இல்லைன்னா இந்த ரோட்ல எல்லாம் பயணம் செய்யலாமா?
ஓ, இப்போ இந்த வெள்ளம், போன வெள்ளம், இப்போ வெள்ளம் தான் இந்த ரோட்டை முடியும்.
போன முறை வெள்ளம்?
இப்போ போன வெள்ளம் இருக்குல்ல, அதுக்கும் ரோட்டை மூடினா இப்போ இந்த வெள்ளம் ரோட்டை மூடிட்டு வீடு வாயிலுக்கு வாசலுக்கு இருக்க தண்ணி.
ஓ.
மற்றது என்ன சின்ன வீடு தான், சின்ன வீடு, சீட்டெல்லாம் மூடி நான் உழுவு தான் கிடக்கணும். அந்த ஈரத்துக்கு பாயை போட்டுட்டு அதுக்கு மேலே வெட்டியை போட்டு கிடக்கணும். மற்ற பெரிய கல்லு வீடுகள் வச்சுக்கணும். நான் சின்ன வீடு தான்.
இப்போ எவ்வளோ காலமாக?
நான் தான் தனியா.
எவ்வளோ காலமாக இங்கே மழை பெய்து உங்களுக்கு? எவ்வளோ நேரமா?
இப்போ வந்து காலையில் பூஜை பண்ணு வந்து 4 மணிக்கு வந்து வீட்டே மழை.
எவ்வளோ நேரத்தில் எப்படி வெள்ளம் ஏறினது?
அவன் காலமே ஒரு 12 மணிக்கு இருக்கு.
வெள்ளம் ஃபுல்லா?
ஆ.
ஏன் கடலுக்கு திறந்து விடலையோ?
உங்க இப்போ நாங்கள் வீதி காலை வீதி அந்த பாலம் வந்துட்டு இருக்கோம்.
இப்போ திறந்து விட்டாச்சோ?
இப்போ வந்து விடுறாக்கு, அந்த பாலம் வந்து விடுறாக்கு. அதுவும் இந்த வீட்டை நீளம் வந்தால் இங்கால ஓடுறது.
ஓ.
ஓடினா இங்கே வந்தால் கிடக்கிறான் கிடக்கிறான். அப்போ கிடக்கிறேன்டா இங்கே வந்து தாங்கி இப்போ பூட்டி வச்சாண்டா இது மூடி. தண்ணி பூட்டி வச்சா இது மூடி பூடியில. அப்போ அங்கே நாங்கள் இப்போ கடல் வர்த்தம் இருக்கு. கடல் வெள்ளம் வரும், அப்புறம் இங்கே மூடிடும்.
முழு தண்ணியும் கடலுக்கு வரும்.
ஆ, கடல்.
அதெல்லாம் இப்போ எல்லாம் வத்தி இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் அந்த ரோட்டில் போய், அதாவது யாழ்ப்பாணம் காலேஜ் அந்த பக்கம் போய் சொல்லிக்கணும், கிட்டத்தட்ட ரோட்டில் வந்து 2.5 அடி தண்ணி கிட்ட நின்றதுன்னு சொல்லி.
அதுக்கு மாதிரி.
இப்போ ஒரு அடி கிட்ட பதிஞ்சிட்டு.
நான் காலம் அங்கே இந்த சைக்கிளே, அந்த சைக்கிளே தாட்டு போடுவோம், அதான் ஊர்.
அவ்வளவு இவ்வளவு நின்றது.
ஆ.
இங்கே நம்ம யாருக்குన్న வீடு எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம்?
ஆக்கண்ட வீடுகள் இப்போ உங்கள் கொஞ்சம் பேர் கல் வீடுகள் தானே. கல் வீடுகள் அவ்வளோ பாதிப்பு இல்லை. இந்த சின்ன சின்ன வீடுகள்லாம் வெள்ளம் ஏறி பாதிப்பு.
அப்போ தண்ணியில் குடி தண்ணிகள் எல்லாம் கிடைச்ச கொண்டு வந்து அந்த பிரதேச சபையிலால?
குடி தண்ணி தான் தெரியல. நான் கிணத்த போயிட்டா இப்போ வாசனம் முழுக்க வராது தண்ணிக்கு. நான் கிணத்துல பிள்ளைல அடியன்னு வைக்கிறது.
இப்போ நல்ல மழை நேரத்தில் நல்லா நீர் இருக்கும் இங்கே கிணறுகளுக்கு.
கிணறு இந்த இங்கே இப்போ அப்படி இப்படி அங்கே கொஞ்சம் தூரம் போகணும் இல்லை.
எடுக்கலாம் அப்போ நல்லா நீ.
ஆ, நல்ல தண்ணி அங்கே கொஞ்சம் தூரம் போனால் நல்ல தண்ணி எடுக்கலாம். அது பிரச்சனை இல்லை. ரெண்டாம் அங்கே கொண்ட வீட்டுக்காரர் வெள்ளம் போனாங்க. இப்போ
அல்ல இடமேந்து போயிட்டு நம்ம பேர் இங்கே இருக்கிறதுக்கு.
இப்போ கலாச்சார மண்டபத்தை உங்கள் அவங்க அந்த வீடு.
ஓ ஓ.
ஆ, கலாச்சார மண்டபத்தை இல்லை. இந்த கொஞ்சம் ஜாமான் கொடுத்தவங்க இன்னும் ஜாமான் கொடுத்தேன். தண்ணி மூடி சரி. மற்றது இந்த மீண்டி மீன் தந்த அதே வெள்ளத்துக்கு போட்டு கிடக்கிறது. போட்டு அதே தான் அரியுது இல்லை மாத்திரை நீர் தேயுது. அப்போ இதை வெள்ளம் நிவாரணம். அப்போ உழுகிறாண்டா போட்டு கிடக்க வச்சு தரணும், தரப்பா தரணும். அதுக்கால ஒன்றும் இல்லை. சும்மா குடி தண்ணியும் மூடி செய்யும். மற்றது மீன் மீன் தந்து இதே வெள்ள நிவாரணம்.
சரி, இப்போ உங்களுக்கு இந்த வெள்ளம் வந்து இப்போ இந்த முறை என்ன பாதிப்பு கூடவா இருக்கா, என்ன மாதிரி?
பாதிப்பு கூட.
இந்த முறை கூட என்ன பாதிப்பு?
இந்த முறை மரம் கழிச்சது பார்க்க இந்த முறை பாதிப்பு கூட.
வெள்ளம் கூட இருக்கா? என்ன?
வெள்ளம் கூட.
உங்களோட வீட்டுக்கு எவ்வளோத்துக்கு வெள்ளம் உங்களோட கால் அளவுக்கு?
எந்த காலம் விளையாட்டோட நிற்கல. இப்போ பற்றி கொண்டு போகும்.
பத்தி கொண்டு பத்தி கொண்டு போகும்.
இது போக பற்றி கொண்டு போகும்.
இப்போ இன்னும் மழை பெய்தா, தொடர்ந்து பெய்தா இன்னும் கொஞ்சம் வெள்ளம் கூட வரும்.
இன்னும் பாதிக்கும் வெள்ளம் கூட.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எந்த ஒரு காற்றும் இல்லை, அலையும் இல்லை, கடல் இல்லை, அப்படி இருக்குது. இது ஏதாவது அனர்த்தத்துக்கு அறிகுறியோ?
ஒரு காற்று ஒன்று அடிக்க போகும். காற்று இருக்கு.
காற்று அடிக்க.
இந்த காற்று அடிக்காதான் இது வலிக்கும். இல்லைன்னா வலிக்காது.
வெளிக்காத என்ன?
வலிக்காது. காற்று அடிச்சு நான் தான் இது எல்லாம் வலிக்கும். இல்லைன்னா காற்று வலிக்காது.
அப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக கடத்தல் செய்கிறீங்க?
நான் 16 வயது காலம் சொல்லிட்டேன்.
அப்போ உங்களுக்கு தெரியும் இப்படியான சீரட்ட காலநிலையில் வந்தால்.
எங்களுக்கு தெரியும் காற்று என்ன காற்று அடிக்குது. வாழை காற்று, வாழை கட்டா இட்டு கால் வரை கிள வாழை, அப்புறம் நீர் கச்சான் அங்கால சூழல் இங்கால கொண்டு. அப்போ இப்படி அந்த இந்த காற்று நின்று இது காலம் வந்துச்சாண்டா புதல் வரும். இது காலம் புதல் வரும். காற்று அடிக்கும். காற்று அடிச்சு ஒரு கச்சான் வந்தால் அடிக்கும். பிறகு சூளம் பிரேக்க அடங்கி போடும். சூளை காற்று காற்று அடங்கி அப்புறம் தான் அடக்குறது. ஆமாம், காற்று.
எப்படி ஒரு விளக்கமாக சொன்னார் பார்த்தீங்களா? அந்த அனுபவத்தில் அந்த எல்லாம் சொல்லப்படுது.
ஆ.
சரி ஐயா, நன்றி.
சரியா, நன்றியா.
மீண்டும் ஒரு பேராபத்தோ என்ற மாதிரி தான் பார்க்கக்கூடியா இருக்குது. வங்கக்கடலில் ஏற்பட்டிருக்க தாளமுக்கம் காரணமாக இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் அதிகமான மழை வீழ்ச்சி வந்து பெய்கிறத பார்க்கக்கூடியா இருக்குது. எல்லா இடங்கள்லேயும் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே வந்து மழை வெள்ளம் வந்து நிற்க அவளுக்கு அதிகமாக வந்துட்டு இப்போ இதுக்கு எல்லாம் ஒரு முழங்கால் அளவு தண்ணி.
பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு முற்றிலும் வந்து இந்த வீதி ஃபுல்லாகவே வெள்ளத்தில் மூழ்கிட்டுது. இதில் பயணம் செய்கிறன்றது மிகவும் ஒரு கஷ்டமான விஷயம். மக்கள் சரியாக சிரமப்பட்டு கொண்டிருக்கார்கள். இங்கே மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்தில் பல இடங்கள் வந்து முற்றாக வந்து வெள்ளத்தில் மூழ்கினதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. கிட்டத்தட்ட பிரதான வீதியில் ஒரு அடி தொடக்கம் 1.5 அடிக்கு தண்ணி நிற்கக்கூடியதை வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஒரு பிரதான வீதி முற்றிலும் பயணத்துக்கு இயலாத ஒரு நிலை. போகக்கூட முடியாமல் இறங்கித்தான் எல்லாம் வரினம்.
ஒரு போயிடலாம்.
ஃபுல்லாகவே மூழ்கிட்டுது.
காரணம் ஃபுல்லாக போயிடலாம். இப்படி கிடக்கிற இப்படி புட்டி மற்ற மாதிரி இங்கே எங்கே போகும்?
அரசு அதிகாரிகள் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் இல்லையோ?
அது எங்கள் வீட்டில் இப்போ வடையாக படுத்துருக்கு. உண்மை காரணம் சொல்கிறேன். அவன் தங்களுடைய அலுவல் முடிஞ்சோடனே போகணும். இதில் பார்த்து இதில் பார்த்து ஒன்றுக்கும் முடியாது. அதுதான் எனக்கு என்ன பயம்?
அதானே.
ம், இப்போ நீங்களாக இருந்தால் நான் பயப்பட மாட்டேன்.
வருஷ வருஷம் இப்படி தானே?
ம்.
வருஷ வருஷம் இப்படி தானே?
வருஷம் வருஷம் இப்படி தங்களை தங்களை இஷ்டப்பட்டு தங்களை ரோட்டில் எழுதி போட்டு பாதிக்கப்பட்டதை பற்றி எழுதுறது இல்லை. பாதிக்கப்படாதவங்க அதை சேர்ந்து போடுவோம். இப்போ நாங்கள் பாதிக்கப்பட்டு பதிய போனால் தம்பி, அதுக்கப்புறம் என்ன உனக்கு என்ன இது இந்த வீட்டில் கல்வீடு இல்லை, உனக்கு என்ன தண்ணி வேறே இல்லையே அப்படின்னா அப்போ வீட்டை வந்து பார்த்தாலே தெரியும்.
ரெண்டு.
பஸ்.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அதுண்ட முன் சில்லுகள் எல்லாமே ஃபுல்லாக ஒரு மறைந்து வரக்கூடியதை வந்து இதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மிகவும் வந்து இந்த மக்கள் வந்து ஒரு அசௌகரியத்தை எதிர்நோக்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இது அவசர கால நிலையாக வந்துட்டேன்டா, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னால் இதில் இப்போ பெரிய வாகனங்கள் தான், வேறு எந்த ஒரு வாகனங்களும் பயணம் செய்ய முடியாது. மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேயே இதில் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்குதுன்ட்டு நீங்கள் இதிலேயே பார்க்கலாம். இதில் ஆட்டோக்கள் எல்லாம் பயணம் செய்ய முடியாது. நான் சொல்கிறது இதுதான். இதில் பாருங்க, கை குழந்தையோட சைக்கிளில் வரீங்கன்னா இந்த வீதியில் வந்து பயணமே செய்ய முடியாது. கடைகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் போயிட்டு அவ்வளோத்துக்கு வெள்ளம் இப்போ வந்து ஓரளவு குறைஞ்சிட்டு, இதுக்கு முதல் வந்து மிக அளவிலான வெள்ளம் வந்து இருந்தது. வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வீடு வந்து ஃபுல்லாகவே மூழ்கிட்டுது. வீடெல்லாம் ஃபுல்லாக மூழ்கி பாருங்க தண்ணிக்கு. ஆமாம்.
இந்த வீதியில் வந்தவர்கள் எல்லாம் திரும்பி போகக்கூடிய மாதிரி இருக்குது. மீன் ஓடுறதான் பார்க்க வந்த நாங்கள். இல்லைம்மா, மீன் ஓடுதோ? எவ்வளோ எல்லா இடம் வெள்ளமோ இப்போ?
போந்தானே வெள்ளம் தான், போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் வெள்ளம் தான்.
இங்கால ஊர்மனைகளுக்குள்ள?
ஊர்மனைக்கும் இருக்கன்னு வெள்ளம் தான்.
இது வெட்டி அந்த விடலுக்கு இன்னும் விடலையோ கடலுக்கு?
எங்கே ஒரு இதால் இந்த போக்கோல் வச்சு தாண்டு வச்சுக்காங்க. இனி போக்கோலால் ஓடினா தான் தண்ணி போகும்.
இப்போ இல்லை, கடலுக்கு திறந்து விட்டால் இப்போ ஓரளவு அதால் போய் கொண்டிருக்கும் தானே இப்போ கடலுக்கு?
மணியம் வீதியெல்லாம் மேலால தானே போகுது தானே, ரோட்டுக்கு மேலால வாய்க்காலையெல்லாம் மூடி ஓடுது.
ஒன்றும் செய்யலாது. அங்கே வீடுகளுக்கெல்லாம் தண்ணி ஏறிட்டோ?
வீடுகளுக்கே தண்ணி தான்.
எத்தனை மணிலேருந்து இங்கே தொடர்ச்சியாக மழை பெய்யுது?
இங்கே நேற்று இரவில் இருந்து விடிய 9 மணி ஆட்டும் மழை தான்.
தொடர்ந்து மழை. அந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு இவ்வளோ வெள்ளம் வந்துட்டு ஃபுல்லாக.
இதை இப்போ கணக்கு வத்தியில் ஓடுது, ஒரு அடிக்கு கிட்ட வத்திட்டு இப்போ.
அப்போ மேலே மட்டும் நின்றது.
இங்கே வடையில எதிர்க்காங்க எல்லாம் மூடி நோடி கிடக்கு. கடையிலே எல்லாம் மூடி நோடி கிடக்கு.
அப்போ சாப்பாடுகள்?
சாப்பாடு நம்ம கடை கடையே இல்லை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
அதாவது மோட்டார் சைக்கிளில் போக முடியாமல் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தங்களோட பயணங்களை மேற்கொண்டுட்டு இப்போ திருப்பி வந்து தங்களோட மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு போகிறதுக்காண்டி இதில் பயணிகள் இறங்கி கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடியா இருக்குது.
என்னையே மாட்டி விட்டீங்க.
பயணங்கள்ன்றது மிகவும் வந்து இதில் மோசமாக இருக்கிற காரணத்தால் ஆட்கள் வந்து நடந்து அதை அதிகமாக போகக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதில் இதில் பார்த்தீங்கன்னா படிப்பதற்கு போய் சென்று விட்டு வர தங்கச்சிகள் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இந்த வெள்ளங்களால் கொஞ்சம் வர முடியாத நிலைமையில் இருக்கினம். வெள்ளத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வந்து உடையக்கூடாதுன்னு சொல்லி இந்த மண் மூட்டையெல்லாம் கட்டி போட்டிருக்கினம். அதோட பாதுகாப்பு எச்சரிக்கையெல்லாம் போடப்பட்டிருக்குது. ஏன் இவ்வளவு பாதிப்புன்றதெல்லாம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாலம் இருக்குது தானே, தண்ணி வந்து கடலுக்கு போக செல்வதற்கான பாதைகள் வந்து எல்லாம் இந்த கொங்கிரீட் தூண்களால் அடைக்கப்பட்டிருக்குது. அதால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணிகள் வந்து கடலுக்கு சென்றடைய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதால தான் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் ஃபுல்லாகவே நிரம்பி வழிகிறத பார்க்கலாம். உங்களை யார் வர சொன்னது இங்க? இதுக்கு அங்கால வந்து போக முடியாதுன்ற மாதிரி தான் இதில் இந்த எச்சரிக்கை சின்னம் வந்து போடப்பட்டிருக்குது. இப்போ மோட்டார் சைக்கிள் இந்த இடம் வந்து ஒரு குளம் என்று சொல்லலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயணம் வந்து மிகவும் வந்து மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அதிகமாக வந்து வெள்ளம் நின்று இருக்குது. இப்போ வந்து வெள்ளம் வற்றி இருக்குது. இந்த வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைஞ்சி வந்து போனதை வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. எது? இந்த வீதியில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பெரும்பான்மை இல்லை, ஆனால் பெரிய பெரிய கிடங்கள் இருக்குது. அதால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போக வேண்டியதாக இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெள்ளத்துக்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அதிகம் வந்து வெள்ளம் நிற்கிது. இப்போ வந்து வடிஞ்சதை வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அடி தண்ணி வந்து குறைஞ்சிருக்குதா. இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக தண்ணி இருக்குதாம். எல்லாம் முற்றாவே வெள்ளத்துக்குள்ளான இப்போ இருக்குது. இப்போ தண்ணி வந்து வடிஞ்சதை வந்து பார்க்கக்கூடிய இருந்ததால இதில் வந்து பயணங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே வந்து அதிக தண்ணி நிற்கிறதுன்ற மாதிரி சொல்லிங்க.
இதுக்குள்ள வந்து மோட்டார் பைக் ஒன்றுமே போக முடியாது. ஏன்னா அவ்வளவுக்கு வந்து வெள்ளமா இருக்கும்.
இந்த இடமெல்லாம் பாருங்க.
அங்க
பாருங்க திருப்பா.
கொல்றதுக்கு பிளான் பண்ணி விட்டேன்.
வீடுகளுக்கு போன வெள்ளங்களை எல்லாம் வெட்டி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொண்டிருக்கணும். வீடுகள் எல்லாமே வெள்ளத்திலான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கைக்கு இந்த சிவப்பு சமிஞ்சைகள் போட்டு கிடக்கு. அங்கால வந்து உடைஞ்சு விழக்கூடிய மாதிரி நிலைமையில இருக்குன்னு சொல்லி. காணிகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமான வெள்ளங்கள் வந்துட்டு அதோட கதிரெல்லாம் காஞ்சிட்டு நெல்லுகள். இப்போ இந்த ரோட்டு கரையில் பார்த்தீங்கன்னா வர தண்ணி வந்து இந்த ஊர்களுக்குள்ள இருக்கிற தண்ணி வந்து இந்த ரோட்டால் வந்து அப்படியே இந்த கடலுக்கு போகிறதுக்கு இந்த வயலுக்குள்ள இறங்கி அந்த மதவால அப்படியே போகும். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது கரையாலையும் தண்ணி போய் கொண்டிருக்குது. ஆனால் வந்து இது வந்து மேட்டு நிலமண்டத்தால் பார்த்தீங்கன்னா அதிகமான தண்ணி வந்து இந்த வீதியில் இல்லை. ஆனால் அங்காள பக்கத்தில் வந்து அதிகமாக வந்து வெள்ளங்கள் இருக்குது. இதில் வயல் எது, இந்தியாவில் கடல் எதுன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே வெள்ளம் ஏறிட்டுது.